ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாடி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 5. அத்தியாயத்தின் தலைப்பு கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல். பதம் 13. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: உடலை உடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்துவிடும் போது செய்யாமலும் செயலுக்கு காரணமாகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் அல்லது பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கிறான். பொருளுரை: உடலை அடைந்த ஆத்மா 9 கதவுகளை கொண்ட நகரில் வசிக்கின்றான். உடல் என்னும் நகரத்தின் செயல்கள் அதன் குறிப்பிட்ட இயற்கை குணங்களால் தாமாகவே நடத்தப்படுகின்றன. ஆத்மா உடலின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டுள்ள போதிலும் அவன் விரும்பினால் அந்த நியதிகளுக்கு அப்பாற்பட்டு விளங்க முடியும். தனது உயர் இயற்கையை மறந்திருப்பதால் மட்டுமே அவன் தன்னை பௌதிக உடலாக எண்ணி துன்பங்களுக்கு ஆளாகின்றான். கிருஷ்ண உணர்வின் மூலம் அவன் தனது உண்மை நிலையை புதுப்பித்து உடல் என்னும் சிறையிலிருந்து வெளிவர இயலும். எனவே கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவுடன் உடல் சார்ந்த செயல்களிலிருந்து ஒருவன் முழுமையாக விடுபடுகின்றான். அவனுடைய எண்ணங்கள் மாற்றப்பட்டு கட்டுப்பாடுகளுடன் கூடிய வாழ்வில் 9 வாயில்கள் கொண்ட நகரில் இன்பமாக வாழ்கிறான். 9 வாயில்கள் பின்வருமாறு விளக்கப்படுகின்றன. உயிர்வாளியின் உடலில் வாழும் பரமபுருஷ பகவான் பிரபஞ்சம் எங்கிலும் உள்ள உயிர்வாளிகளை கட்டுப்படுத்துபவர். உடல் 9 வாயில்களை, அதாவது 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசி துவாரங்கள், ஒரு வாய், மலவாய், பாலுறுப்பு ஆகியவற்றை உடையது.
கட்டுண்ட நிலையில் உள்ள உயிர்வாளி தன்னை உடலுடன் அடையாளம் காண்கிறான். ஆனால் அவன் தனக்குள் இருக்கும் இறைவனுடன் தன்னை அடையாளம் காணும் போது உடலினுள் உள்ள போதிலும் இறைவனைப் போல் சுதந்திரமானவன் ஆகின்றான். ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் 3:18. எனவே கிருஷ்ண உணர்வினன் ஜட உடலின் அகச்செயல்கள் புறச் செயல்கள் இரண்டிலிருந்தும் விடுதலை பெற்றவனாவான். பதம் 14. மொழிபெயர்ப்பு. உடல் என்னும் நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இவையெல்லாம் ஜட இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவையே. பொருளுரை. முழுமுதற் கடவுளின் சக்திகளில் இயற்கையில் ஒன்றான உயிர்வாளி அவரது கீழ்நிலை இயற்கையான ஜலத்திலிருந்து வேறுபட்டவன் என்பது பின்வரும் 7ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்படும். உயர் இயற்கையான ஆத்மா நினைவுக்கெட்டா காலத்திலிருந்து எப்படியோ ஜட இயற்கையின் தொடர்பில் உள்ளது. பலதரப்பட்ட செயல்களுக்கும் அவற்றின் எதிர்விளைவுகளுக்கும் உயிர்வாளியின் தற்காலிக சரீரமே அல்லது ஜடத்தின் தலைமை காரணம். இத்தகு கட்டுண்ட சூழ்நிலையில் வாழ்பவன் அறியாமையினால் தன்னை உடலென கருதி தனது உடலால் செய்யும் செயல்களின் விளைவுகளால் துன்பப்படுகிறான். நினைவு கெட்டாத காலத்திலிருந்து சேர்த்து வைத்துள்ள அறியாமையே உடல் சார்ந்த சுக துக்கங்களுக்கு காரணம். உயிர்வாளி உடலின் செயல்களிலிருந்து விடுபட்ட உடனே விளைவுகளிலிருந்தும் விடுபடுகிறான். உடல் என்னும் நகரத்தில் வசிக்கும் வரை அவன் அதன் நாயகனாக தோன்றுகிறான். ஆனால் உண்மையில் அவன் உடலின் உரிமையாளனும் அல்ல, அதன் செயல்களையும் விளைவுகளையும் கட்டுப்படுத்துபவனும் அல்ல. அவன் பௌதிக கடலின் நடுவே வாழ்க்கை என்னும் போராட்டத்தில் தத்தளித்துக் கொண்டிருப்பவன். தன்னை அலக்களிக்கக்கூடிய கடலின் அலைகளால் அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நீரிலிருந்து கரையேறுவதற்கு திவ்யமான கிருஷ்ண உணர்வே சிறந்த தீர்வாகும். இது மட்டுமே அவனை எல்லா சிக்கலிலிருந்தும் காக்கும். பதம் 15. மொழிபெயர்ப்பு. அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரமபுருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையிலேயே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணமாகும். பொருளுரை. விபு என்னும் சமஸ்கிருத வார்த்தைக்கு அளவற்ற ஞானம், செல்வம், வலிமை, புகழ், அழகு, துறவு ஆகியவை நிரம்பிய பரமபுருஷர் என்று பொருள்.
அவர் பாவ புண்ணியங்களால் பாதிக்கப்படாமல் தன்னில் திருப்தியுடையவராக விளங்குகிறார். எந்த ஒரு ஆத்மாவின் குறிப்பிட்ட சூழ்நிலையையும் அவர் உண்டாக்குவதில்லை. ஆனால் அறியாமையால் மயங்கிய ஆத்மா வாழ்வின் குறிப்பிட்ட சூழ்நிலையில் வைக்கப்பட விரும்புகிறான். இவ்வாறாக அவனுடைய செயல்களும் விளைவுகளும் சங்கிலி தொடரை போல் தொடங்குகின்றன. உயர் இயற்கையான ஆத்மா ஞானம் நிறைந்தவன் ஆவான். இருப்பினும் அவனது சக்தி ஒரு எல்லைக்கு உட்பட்டதால் அவன் அறியாமையால் பாதிக்கக்கூடியவன். பகவான் சர்வசக்தி உடையவர். ஆனால் ஆத்மா அப்படிப்பட்டவன் அல்ல. கடவுள் விபு அல்லது அளவற்ற ஞானம் உடையவர். ஆனால் ஆத்மாவோ அணுவை போன்றவன். ஆத்மாவிடம் உயர் சக்தி இருப்பதால் தனது சுய விருப்பப்படி ஆசைப்படுவதற்கான தகுதி அவனிடம் உள்ளது. அந்த ஆசை சர்வசக்தி உடைய பகவானால் மட்டுமே நிறைவேற்றப்படும். எனவே உயிர்வாளி தனது விருப்பங்களால் மயக்கப்பட்டிருக்கும் போது அவ்விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள இறைவன் அனுமதிக்கின்றார். ஆனால் ஆத்மாவின் விருப்பத்தால் உண்டான ஒரு சூழ்நிலையின் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் கடவுள் என்றும் பொறுப்பாளி அல்ல. மயங்கிய நிலையில் உடலில் வசிக்கும் ஆத்மா தன்னை பௌதிக உடலுடன் அடையாளம் காண்பதால் வாழ்வின் நிலையற்ற இன்பத் துன்பங்களுக்கு உட்படுகிறான். மலரின் அருகில் இருப்பதால் அதன் நறுமணத்தை நுகர இயல்வது போல பரமாத்மாவாக எப்போதும் ஆத்மாவுடன் இருக்கும் இறைவனால் தனிப்பட்ட ஆத்மாவின் விருப்பங்களை அறிய முடியும். ஆசையே ஆத்மாவை கட்டுண்டிருக்கச் செய்யும் சூட்சும ரூபம். ஆத்மாவின் தகுதிக்கு ஏற்ப கடவுள் அவனது ஆசைகளை நிறைவேற்றுகிறார். மனிதன் விரும்புகிறான், இறைவன் நடத்துகிறார். தனது ஆசைகளை நிறைவேற்றும் சர்வசக்தி தனிப்பட்ட ஆத்மாவிடம் இல்லை. ஆனால் கடவுளால் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்ற இயலும். அனைவருக்கும் சமமாக விளங்கும் கடவுள் சிறிதளவு சுதந்திரம் உடைய ஆத்மாவின் ஆசைகளில் தலையிடுவது இல்லை. இருப்பினும் யாரேனும் கிருஷ்ணரை விரும்பினால் அவனின் மீது தனி கவனம் செலுத்தக்கூடிய பகவான் அவன் தன்னை வந்தடைவதற்கும் நித்திய ஆனந்தத்துடன் வாழ்வதற்கு ஆசைப்படுவதற்கும் உற்சாகப்படுத்துகிறார். எனவே வேத வாக்கியம் உறுதி செய்கின்றது. உயிர்வாளிகள் ஏற்றம் பெறுவதற்காக கடவுள் அவர்களை புண்ணிய காரியங்களில் ஈடுபடுத்துகிறார்.
நரகத்திற்கு செல்வதற்காக அவர்களை கடவுள் பாவ காரியங்களில் ஈடுபடுத்துகிறார். ஆத்மா தனது சுக துக்கத்திற்கு இறைவனை முழுமையாக சார்ந்துள்ளான். மேகம் காற்றினால் விரட்டப்படுவதைப் போல இறைவனின் இச்சையால் அவன் ஸ்வர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ போகலாம். எனவே உடற்பெற்ற ஆத்மா தனது நினைவு கெட்டாத காலத்தில் கிருஷ்ண உணர்வை தவிர்ப்பதற்கு எழுந்த ஆசையினால் தனது சொந்த மயக்கத்திற்கு காரணமாகிறான். விளைவு, நித்தியமான ஆனந்த அறிவுடன் விளங்கக்கூடிய அவன் இறைவனுக்கு தொண்டாற்றல் என்னும் தனது விஸ்வரூபத்தை அற்பத்தனத்தால் மறந்து மாயையினால் சிறைப்படுத்தப்பட்டுள்ளான். மேலும் அறியாமையின் ஆதிக்கத்தால் தனது கட்டுண்ட நிலைக்கு இறைவனே காரணம் என்றும் நினைக்கின்றான். வேதாந்த சூத்திரமும் 2.1.34 இதை உறுதி செய்கின்றது. இறைவன் விருப்பு வெறுப்புடன் இருப்பதாக தோன்றினாலும் அவர் யாரையும் வெறுப்பதும் இல்லை, விரும்புவதும் இல்லை. பதம் 16. மொழிபெயர்ப்பு. இருப்பினும் அஞ்ஞானத்தை அளிக்கும் ஞானத்தால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. பொருளுரை: கிருஷ்ணரை மறந்தவர்கள் குழப்பத்தில் இருப்பது நிச்சயம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்கள் குழம்புவதே இல்லை என்றும் நாஹி இக்ஞேனான சத்ருஷாம் என்றும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஞானத்திற்கு எப்போதும் உயர் மதிப்பு அளிக்கப்படுகிறது. அந்த ஞானம் என்பது என்ன? 7ஆம் அத்தியாயம் 19வது பதத்தில் கூறப்பட்டுள்ளது போல கிருஷ்ணரிடம் சரணடையும் போது பக்குவ ஞானம் அடையப்படுகின்றது. பற்பல பிறவிகளை கடந்த பின் ஞானத்தில் பக்குவமடைந்தவன் கிருஷ்ணரிடம் சரணடையும் போது, அதாவது கிருஷ்ண உணர்வினை அடையும் போது, பகலில் சூரியனால் எல்லாம் வெளிப்படுத்தப்படுவது போல அனைத்தும் அவனுக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது. உயிர்வாளி பல விதங்களில் மயக்கப்பட்டுள்ளான். உதாரணமாக, சற்றும் அறிவின்றி அவன் தன்னையே கடவுளாக எண்ணும் போது உண்மையில் அறியாமையின் இறுதி வலையில் வீழ்கின்றான். ஆத்மாவே கடவுளெனில் அவன் எவ்வாறு மயக்கத்திற்கு உட்படுவான்? கடவுள் மாயையில் மயங்குவாரா? அப்படியேனில் மாயை கடவுளை விட வலிமை வாய்ந்ததாகிவிடும். பக்குவமான கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றுள்ள நபரிடமிருந்து மட்டுமே உண்மை ஞானத்தை அடைய முடியும். எனவே அத்தகைய அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை தேடி அவரின் கீழ் கிருஷ்ண உணர்வினை பயில வேண்டும். சூரியன் இருளை விரட்டுவதைப் போல கிருஷ்ண உணர்வு மாயையை விரட்டிவிடும்.
தான் இந்த உடல் அல்ல, உடலுக்கு அப்பாற்பட்ட திவ்யமான ஆத்மா என்னும் முழு ஞானத்தில் ஒருவன் இருந்தாலும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பகுத்தறிவது அவனுக்கு சாத்தியமில்லாத செயலாக இருக்கலாம். இருப்பினும் அவன் கிருஷ்ண உணர்வில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட பக்குவமான குருவிடம் தஞ்சமடைந்து விட்டால் அனைத்தையும் நன்றாக அறிய முடியும். கடவுளையும் கடவுளுடனான தனது உறவையும் கடவுளுடைய பிரதிநிதியை சந்தித்தால்தான் அறிய இயலும். அவரிடம் கடவுளை பற்றிய ஞானம் இருப்பதால் கடவுளுக்கு சாதாரணமாக செய்யப்படும் எல்லா மரியாதையையும் அவருக்கு செலுத்தப்படும் போதிலும் கடவுளின் பிரதிநிதியான அவர் தன்னை ஒருபோதும் கடவுள் என்று கூறிக்கொள்ள மாட்டார். கடவுளுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை கற்றல் வேண்டும். எனவேதான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இரண்டாம் அத்தியாயத்தில் 2.12 ஒவ்வொரு ஆத்மாவும் தனித்தன்மை உடையவன் என்றும் தானும் தனித்தன்மை உடையவன் என்றும் கூறினார். அவர்கள் இறந்த காலத்திலும் தனிநபர்கள், நிகழ்காலத்திலும் தனிநபர்கள், எதிர்காலத்திலும் முக்திக்கு பிறகும் தனிநபர்களே. இரவில் நாம் எல்லாவற்றையும் ஒன்றாக காண்கிறோம். ஆனால் பகலில் சூரியன் வானில் உள்ள போது ஒவ்வொன்றின் உண்மை நிலையும் புலப்படுகிறது. தனித்தன்மையுடன் கூடிய ஆன்மீக வாழ்வை உணர்வதே உண்மை ஞானமாகும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி.